அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பிலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாளை நெருங்குகிறது அல்லது எட்டுகிறது. இந்த ஐநூற்றி ஐம்பத்தெட்டு நாட்களாகவும் நாலு முனிசிபாலிட்டியில் நாலு பாதுகாப்பு வளையத்தை கூட ஏற்படுத்த முடியாமல் திணறி தத்தளித்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய இராணுவம். புதிதாக ஹமாஸில் சேர்ந்த நாற்பதாயிரம் பேர் புதிய வீரியத்துடன் தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அவர்களுடைய ஆதங்கம் நித்தமும் அங்கே நடக்கும் படுகொலைகள், கூட்டு படுகொலைகள், மருத்துவமனையில் கூட ஒதுங்க முடியாத சூழ்நிலை, இதையெல்லாம் வைத்துக்கொண்டு ஆக்ரோஷமான தாக்குதல். நெட்சாரிமை நாங்கள் கையகப்படுத்தி விடுவோம் என்று சென்ற இஸ்ரேலிய இராணுவம் அதன் பக்கத்தில் கூட வர முடியவில்லை. அதே நேரத்தில் ரஃபாவை சுற்றி வளைத்து விட்டோம் என்று சொன்னவர்கள் அடி வாங்கி ஓடியத நிலையிலிருந்து மீண்டும் மீண்டும் வந்து நேற்றும் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். பாலஸ்தீன போராளிகள் திருப்பி தாக்கி இருக்கிறார்கள். நிறைய பேர் காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய டேங்குகள் ஒன்பது எண்ணவற்றை அல் துஃபா நெய்பர்ஹுட் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் வைத்து பழைய மெர்காவா டேங்க் வந்துவிட்டது. மீண்டும் அந்த மெர்காவா டேங்குகளை அழித்திருக்கிறார்கள். அதில் வந்த இராணுவத்தினரும் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அது மூன்று என்று சிலரும், அதற்கு மேல் ஒன்பது டேங்குகள் என்று சில பத்திரிகைகளும் தகவல் தருகின்றன. அல் ஜசீராவினுடைய தகவல்படி மூன்று டேங்க்ஸ் அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இஸ்ரேலுடைய வார் மினிஸ்டர் கேன்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்கிறார், இஸ்ரேல் கேன்ஸ் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் பல பாதுகாப்பு வளையங்களை ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று. உடனேயே அவரை பழைய இராணுவ அமைச்சர், நேஷனல் யூனிட்டி பார்ட்டியினுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இதெல்லாம் பொய். இஸ்ரேல் கட்ஸ், அவர் கேங் கேட்ஸில் கேங்ஸில் கட்ஸ், இஸ்ரேல் கட்ஸ் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இப்போ நிறைய பாதுகாப்பு வளையங்களை ஏற்படுத்தி விட்டோம், அங்கிருந்து எந்த நிலையிலும் வரமாட்டோம் என்று. இதை வைத்துக்கொண்டு பினாமியாக நெத்தன்யாகு பேசுகிறார். அவருடைய பினாமியாக உடனேயே நேஷனல் பார்ட்டியினுடைய தலைவர், நேஷனல் யூனிட்டி பார்ட்டியினுடைய தலைவர், அங்கே நடந்து கொண்டிருப்பது படு தோல்வி, அதை மறைக்காதே, காசாவில் நீ எந்த விதத்திலும் எங்கேயும் நுழைந்து விடவில்லை, எல்லா இடமும் அடி வாங்கி கொண்டிருக்கிறார். It is not a resounding victory but a resounding failure என்று அறிக்கை விட்டுருக்கார். நேருக்கு நேராக கான்ஃபரன்ட் பண்ணியிருக்காரு, அவன் வாயடைச்சு போயிருக்கான். ரெண்டாவது, இப்படி மக்களை திசை திருப்பாதே என்று அறிக்கை விட்டிருக்கிறார். இதன் விளைவாக நேற்று ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இந்த புரொட்டஸ்ட் பெட்டிஷன் சொல்லக்கூடிய எதிர்ப்பு புகார்களை, எதிர்ப்பு மனுக்களை நேற்று கொடுத்திருக்கிறார்கள். இரநூறு சீனியர் ஆஃபீஸர்ஸ் அதில் இருக்கிறாங்க. இஸ்ரேலிய இராணுவத்தில் உள்ள மிக உயர்ந்த பதவியில் இருக்கின்ற இரநூறு இராணுவத்தினர் அதில் இருக்கின்றார்கள். அதே போல் இந்த டாக்டர்ஸ், மெடிக்கல் யூனிட்டில் வேலை செய்த டாக்டர்ஸ் வந்து தங்களுடைய எதிர்ப்பை வெளி வெளியே காட்டியதற்காக அவர்கள் மீது நடவடிக்கைக்கான ஏற்பாடுகளை நெத்தன்யாகு செய்து கொண்டு இருக்கிறார். ஆனால் அவர்களோடு அவர்களுக்கு ஆதரவு பெருகி கொண்டு இருக்கிறது. ஆக ஒரு பக்கம் பயங்கரமான தோல்வி, இன்னொரு பக்கம் பொய். அந்த பொய்யை இஸ்ரேலியர்களை எதிர்கொள்கிறார்கள். இஸ்ரேலில் மிகப்பெரியதொரு கொந்தளிப்பு இருக்கிறது. அது எப்பொழுது வேண்டுமானாலும் ஒரு சிப்பாய் கலகமாக அது வெடிக்கும் என்று இஸ்ரேலிய பத்திரிகைகள் கான் உட்பட கருத்து தெரிவித்திருக்கின்றன. இப்போ காசால அமைதி ஏற்படணும்னா இந்த இஸ்ரேலுடைய உள்நாட்டு குழப்பம் ஒன்று, ஹூத்திஸோட நிரந்தர தாக்குதல், காசாவுக்குள்ளால மீண்டும் எந்த இடத்திலும், இப்போ நார்தன் காசாவை எடுத்துட்டா பதினஞ்சு இருபது தடவை போயிட்டான் வடக்கு காசாக்கு, ரஃபாக்கு எத்தனையோ தடவை போயிட்டான். ரஃபாக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பீடிகை இந்த எங்கள் நம்மளுடைய காணொலியோடு இணைந்திருப்பவர்களுக்கு தெரியும். அமெரிக்காவுக்கு திட்டத்தை கொடுத்துட்டேன், அமெரிக்கா கிரீன் சிக்னல் காட்டிட்டு போன உடனே கிழிச்சிருவோம் அது இதுன்னு கடைசியில் க உருவாக்கின ஒரு சின்ன காரிடரை கூட பல துண்டுகளாக போராளிகள் உடைத்து விட்டார்கள். இப்போ திரும்ப ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸை கூட கொண்டு போக முடியல. இப்போ போராளிகள்கிட்ட ஒரு புது குழு வந்து புது வேகத்தோடு சண்டை போடுகிறது, தாக்கு பிடிக்க முடியவில்லை. எப்படி முடியும்? அவன் இழந்து பயங்கரமாக நம்ம இழப்புக்கு உள்ளாயிட்டோம். நான் மட்டுமில்லை, நமது மூதாதையர்களில் இருந்து இப்படியே தான் செத்துக்கிட்டு இருக்கான், அடின்னு அடிக்கிறான். இவன் இந்த யுத்தம் ஒரு ஆளுக்காக நடக்கிறது, அதனால் நாங்கள் சண்டைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த ரெண்டு குரூப் கூட்டுக்கிறதுக்கு இடையில சண்டை நடந்தால் யார் ஜெயிப்பாங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது இஸ்ரேலுடைய ஃபாரின் மினிஸ்டர் லண்டனுக்கு போகிறார். அதனால் லண்டனுடைய கோர்ட்டில் அவரை அரெஸ்ட் பண்ணணும், அவர் வார் கிரிமினல் என்று சொல்லி ஒரு உத்தரவை கேட்டிருக்கிறார்கள். லண்டன் கோர்ட்டு கொடுக்குமா என்னான்னு தெரியல. அப்படி கொடுத்தால் அவர் அவருடைய ஆதரவு நாட்டிலே கைது செய்யப்படலாம். ஆனால் வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அடுத்தது நம்ம வெஸ்ட் பேங்குக்கு வந்தால், வெஸ்ட் பேங்கில் ஜெனினில் நேற்று சண்டை, ரெண்டு இளைஞர்கள் ஒரு பெரிய இஸ்ரேலிய இராணுவத்தை நின்று அடிச்சிருக்காங்க. கடைசியில் அந்த ரெண்டு பேரையும் ஷஹீதாக்கிட்டாங்க. ஷஹீதாக்கிட்டு எவ்வளோ கோபம் பாருங்கள், அந்த பாடியை எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஆனால் அந்த அவங்க கொடுத்த அடி ஒரு இன்ஃபென்ட்ரி ஃபோர்ஸை ரெண்டு பேர் எதிர்கொண்டிருக்கான். ஒரு காலால் படையை ரெண்டு பேர் சுற்றி சுற்றி அடிச்சிருக்கான். இதுதான் விடுதலையை உண்மையாக விரும்பு விரும்புகின்ற மக்களுக்கும் ஆக்கிரமிப்பை நம்பி இனி உயிர் வாழலாம், அடுத்தவன் பூமியில வீடு கட்டி வாஸ் வளமான வாழ்க்கையை வாழலாம் என்று வந்தவர்களுக்கு இடையே சண்டை நடப்பதனுடைய யதார்த்தமான எடுத்துக்காட்டு. அடுத்து அல்-குத்ஸ் பிரிகேட்ஸு இன்னொரு ஜெனின்லேயே இன்னொரு இன்ஃபேண்ட்ரியை இன்னொரு காலால் படையை தடுத்து தாக்கி அடித்து விரட்டி இருக்கிறார்கள். அதிலும் ஏழு பேர் ஷஹீதாகியிருக்கிறார்கள். நேற்று கான் யூனிஸ், தாரல் பலா, நுஸ்ரத் கேம்பு அப்படின்னு காசால குண்டு போட்டிருக்கான். பதினேழு பேர் இறந்ததாகவும் அறுபத்தி ஒன்பது பேர் காயம்பட்டதாகவும் இதுவரை ஷஹீதானவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தொன்னாயிரத்தி இருபத்தி அஞ்சு என ஆகியிருக்கிறது. அடுத்தது ஹூத்திஸ். ஹூத்திஸுக்கு ஒரு புது பிரச்சனையை அமெரிக்கா உருவாக்கி இருக்கிறது. அதாவது யமனில் உள்ள சில கூலிப்படைகளை ஏவி விட்டு ஒரு தரைப்படை சண்டையை அங்கே ஏற்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்திருக்கிறது. அதை அந்த தரைப்படை கூலிப்படை நாங்கள் சண்டைக்கு போக மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறது. யுஏஇ என்று சொல்லக்கூடிய நம்ம ஒரு முனாஃபிக் நாடு, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், அங்கே தான் காசால படுகொலைகளை செய்த பல ஆயிரம், ஒன்று ரெண்டு இல்லை, ஆயிரக்கணக்கான பேர் சென்று உல்லாசமாக பவனி வந்து கொண்டு இருக்கிறார்கள். உலகின் மற்ற இடங்களிலெல்லாம் ஹிந்து ரஜப் குரூப் அவர்களை கைது செய்வதற்கு முயற்சி செய்கிறது. ஆனால் இங்கு மட்டும் உல்லாசபுரி. இந்த யுஏஇயை கொண்டு வந்து தரைப்படை த யுஏஇனுடைய ஆர்மியை விட்டு யமனை தரை வழியாக தாக்கலாம் ஒரு திட்டத்தை அமெரிக்கா சொல்லி இருக்கிறது. அதை நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளலை, நீங்கள் எப்படி இப்படி ஒரு செய்தியை சொல்லலாம்னு சொல்லி Wall Street Journal, New York Times இப்படி பத்திரிகைகளுக்கெல்லாம் மறுப்பு தெரிவித்த யுஏஇ நாங்கள் அப்படி திட்டத்துக்கே போகலை அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஹமா ஹூத்திஸ் போராளிகள் சொல்கிறார்கள், வந்தால் யுஏஇ கைப்பற்ற கைப்பற்றப்பட வேண்டிய ஒரு நாடு தான், நாங்கள் கைப்பற்றி விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேலை அவங்க தொடுத்து ஏவுகணையில் அடிக்கப்படுற பாட்டை பார்க்கும்போது இந்த யுஏஇ எத்தனை நிமிஷம் நிற்கும்ங்கிறது சந்தேகத்துக்குரியது. ஆகவே ரெட் சீல தோற்று போனவன் இப்போ அந்த ஐஎஸ்ஐஎல்னு கொஞ்சம் ரவுடி பசங்களை வச்சு ஒரு ப்ரோ ஒரு அமைப்பை ஏற்படுத்தி உலகம் முழுவதும் குழப்பம் உண்டு பண்ணானோ பாருங்க. அதே மாதிரி ஒரு குழப்பத்தை யமனில் பண்ணலாம்னு வந்தால் யமனில் அந்த கூலிப்படை கூட ஒத்துக்கொள்ளவில்லை. இதை வைத்துக்கொண்டு இராணுவ நோக்கர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அமெரிக்காவின் விரக்திக்கு அளவே இல்லை. யுஏஇ சண்டைக்கு போங்கிறான், கூலிப்படைகள்லாம் நீங்கள் சண்டைக்கு போங்கிறான், நீ ரெட் சீல பெரிய பெரிய கப்பல்களை எல்லாம் கொண்டு வந்து என்னாச்சு, அஞ்சு பில்லியன் டாலர் செலவழித்த பிறகும் ஒரு சின்ன இஸ்லாமிய அமைப்பை நீ ஒன்றுமே செய்ய முடியலை, அதை தெரிஞ்சுக்கோ. அதனால் கம்ப்ளீட் டிஃபீட் என்று சொல்லுகிறார்கள். அடுத்தல யுஏஇ அமெரிக்காவுக்கே போய் அந்த விளக்கத்தை சொல்லியிருக்கு. நம்ம இப்படி எதுவும் பேசலை, நீங்கள் இந்த மாதிரி செய்திகளை வெளியிடாதீங்க, எங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்குன்னு. நேற்று மட்டும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அமெரிக்கா அறுபத்தெட்டு தாக்குதலை யமனுக்கு யமன் மீது நடத்தி இருக்கிறது. கேஷுவாலிட்டி இல்லாமல் இருக்காது, ஆனால் எந்த தகவலும் நமக்கு கேஷுவாலிட்டி பற்றி கரெக்டாக கரெக்டாகவோ தோராயமாகவோ வரவில்லை. அடுத்தது ரஷ்யா நேற்று ஒரு இஸ்ரேலுக்கு வெறுப்பேற்றுற ஒரு வேலையை செய்திருக்கு. அது என்னன்னா, புட்டின் வந்து ரஷ்யாவில் ரஷ்யாவில் இருந்து இஸ்ரேலில் சிட்டிசனாக இருந்த அந்த ஹாஸ்டேஜஸை ஹமாஸ் விட்டது. அவங்கள கூப்பிட்டு நேற்று ஒரு ஸ்பெஷல் பார்ட்டி வச்சுருக்காரு. சும்மா வெறுப்பேற்றுறதுக்கு தான் இல்லாமல் அதுக்கு வேறு எதுவும் பர்பஸ் தெரியல. ஆளுக்கு ஒரு பொக்கையை கொடுத்து நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டீங்க, ஆனால் நான் ஹமாஸுக்கு நன்றி சொல்லுகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் இப்போ இஸ்ரேலுக்கு பிச்சுட்டு வருது. ஹமாஸுக்கு இவர் என்ன திடீர்னு நன்றி சொல்லுகிறார்? அது என்ன, உங்களை வெடிவித்ததே பாலஸ்தீன போராளிகளோடு நான் பேசியதில் அவர்கள் முதல் வாய்ப்பிலேயே உங்களை விட்டு விடுவோம் என்று சொன்னார்கள். அதே போல் விட்டு விட்டார்கள். நாம் பாலஸ்தீன மக்களோடு நீண்ட காலமாக சுமூகமான உறவை கொண்டிருப்பதனுடைய விளைவு என்று இன்னொரு அறிக்கை விட்டிருக்கிறார். அதில் அரண்டு போய் உட்கார்ந்து இருக்கிறது. என்ன புட்டின் வந்து திடீர்னு ஹமாஸுக்கு பாராட்டு தெரிவிக்கிறார் என்று இஸ்ரேல். அடுத்து அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ரெட் சி டிஃபீட்டு கன்ஃபார்ம் ஆகிட்டு தரவழி தாக்குதலுக்கு முயற்சி நடக்குது. ஏதாவது சின்ன குழப்பத்தை பண்ணலாம். ஆனால் யமனில் உள்ள மக்கள் ஒட்டு மொத்தமாக ஹூத்தீஸோடு நிற்பதால் எவனும் அங்கே வாலாட்ட முடியாது. அடுத்து லெபனானை பொறுத்த வரைக்கும் சில தாக்குதலை நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. லெபனானில் எதுவுமே இது பண்ணலை. இப்போ இஸ்ரேலில் ரெண்டு மூணு குழப்பம். ஒன்று, எல்லா முக்கியமான சிட்டிலையும் ஹூத்திஸோட தாக்குதல் தொடர்கிறது. நேற்று ஜெருசலம் வரைக்கும் தாக்கி இருக்கிறார்கள். அடுத்து இந்த ஆர்மிக்குள்ளால வளர்ந்து வரக்கூடிய மிகப்பெரிய எதிர்ப்பு, இந்த ரெண்டும் சேர்ந்து இஸ்ரேலை விரைவில் அழிக்கும் என எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள். எல்லா தகவலும் தருகிறோம். வாய்கிற தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.